ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு போலீஸ் பாதுகாப்புனா அது புரிந்து கொள்ளக்கூடிய, ஒரு முதலமைச்சருக்கு இருக்குது, இப்போ துணை முதலமைச்சருக்கு இருக்குது, பிரதமருக்கு இருக்குது, உள்துறை அமைச்சருக்கு இருக்குது, இதெல்லாம் அவசியம்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மற்றும் நடிகர் vijay அவர்களுக்கு Y+ பாதுகாப்பு வழங்கி ஒன்றிய அரசு உத்தரவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. இதற்கு முன்னர் அவருடைய உயிருக்கோ இல்ல அவர் மீது தாக்குதல் நடத்தப்படும் பெரிய அளவுக்கு அப்படின்ற மாதிரியான பெரிய அச்சுறுத்தல்கள் எதுவும் இருந்த மாதிரி நமக்கு தெரியல. சமூக வலைதளங்கள்ல யாரோ ஒரு சிலர் vijay சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அவர் மீது நாங்க முட்டையை வீசுவோம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டதா உழவக்கூடிய ஒரு ஆடியோ, அதை வைத்து மட்டும் இப்படி Y+ பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்குமா? இதனுடைய பின்னணியை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
யாருடைய பாதுகாப்பையும் கேள்விக்குள்ளாக்குவது அல்லது யாருடைய பாதுகாப்பையும் குறை மதிப்பீடு செய்வது நம்முடைய நோக்கம் அல்ல. ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு போலீஸ் பாதுகாப்புனா அது புரிந்து கொள்ளக்கூடிய, ஒரு முதலமைச்சருக்கு இருக்குது, இப்போ துணை முதலமைச்சருக்கு இருக்குது, பிரதமருக்கு இருக்குது, உள்துறை அமைச்சருக்கு இருக்குது, இதெல்லாம் அவசியம். ஒரு கட்சி தொடங்குறவங்களுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிற கேள்வி மக்கள் மன்றத்திலே அந்த கேள்வி மீண்டும் மீண்டும் கேள்விக்குள்ளாக்கப்படும்.
கேட்டாலும் கூட கிடைக்காத ஒரு பாதுகாப்பு விமர்சிக்கப்பட்ட ஒரு நபருக்கு ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக கொடுக்குது அப்படின்னா நம்ம அதை எப்படி புரிந்து கொள்வது?
நீங்க vijay கட்சி ஆரம்பித்தவுடன் பெரியாரை கொள்கை வழிகாட்டி அப்படின்னு சொன்னார். அதற்கு அடுத்த நாளே வந்து அதுவரை அவரை பாராட்டிய seeman வந்து கடுமையாக அவரை விமர்சித்தார். நீங்க நடு ரோட்டில் நின்றால் லாரியில் அடிபட்டு சாவீங்கிற அளவுக்கு கடும் விமர்சனங்களை வைத்தார். ஆனால் அதன் பிறகு நீங்க seeman எங்கேயுமே vijay விமர்சிக்கல. இந்த நிமிடம் வரை seeman பெரியாரை கடுமையாக விமர்சித்த பிறகும் vijay வந்து சீமானை எங்கேயும் விமர்சிக்கல. ஏன்னா vijay கள்ள மௌனம் சாதிக்கிறார். நான் உறுதியா சொல்றேன், டெல்லியிலிருந்து இந்த இரண்டு பேருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டளையாக நான் நினைப்பது, பிரசாந்த் கிஷோரை பற்றி seeman பேசியவுடன் நீங்கள் இவ்வளவு கோபப்பட்டு பதில் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, உங்கள் கொள்கை வழிகாட்டி பெரியாரா பிரசாந்த் கிஷோரா?
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் Senthilvel இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மற்றும் நடிகர் vijay அவர்களுக்கு Y+ பாதுகாப்பு வழங்கி ஒன்றிய அரசு உத்தரவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு.
இதற்கு முன்னர் வந்து அவருடைய உயிருக்கோ இல்ல அவர் மீது தாக்குதல் நடத்தப்படும் பெரிய அளவுக்கு அப்படின்ற மாதிரியான பெரிய அச்சுறுத்தல்கள் எதுவும் இருந்த மாதிரி நமக்கு தெரியல. இதற்கு முன்னாடி ஒரு முன்னுதாரணமா இதே போன்று புதிதாக கட்சி தொடங்கியவர்கள் அனைவருக்கும் Y+ பாதுகாப்பு ஒன்றிய அரசு வழங்குச்சா அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு முன்னுதாரணமும் இல்லை. சமூக வலைதளங்கள்ல யாரோ ஒரு சிலர் வந்து vijay சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அவர் மீது நாங்க முட்டையை வீசுவோம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டதா உழவக்கூடிய ஒரு ஆடியோ, அதை வைத்து மட்டும் இப்படி Y+ பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்குமா? இதனுடைய பின்னணியை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அவருக்கு வழங்கக்கூடாது என்று யாரும் சொல்ல முடியாது. வழங்கக்கூடாது என்பது நம்முடைய நோக்கமும் அல்ல, இங்க பேசுற கேள்வி எழுப்புகிற உங்களுடைய நோக்கமோ அல்லது பதில் சொல்லக்கூடிய நம்முடைய நோக்கமோ யாருடைய பாதுகாப்பையும் கேள்விக்குள்ளாக்குவது அல்லது யாருடைய பாதுகாப்பையும் குறை மதிப்பீடு செய்வது நம்முடைய நோக்கம் அல்ல. அதே சமயத்துல இதுல ரெண்டு விதமா இந்த சிக்கலை பார்க்க வேண்டியிருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப அவர் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை நடத்தினார். அந்த மாநாட்டில் அவர் வந்து மாநிலத்தில் ஆட்சி கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகத்தான் தான் கட்சியை தொடங்கியிருப்பதாகவே தெரிவித்தார். அப்படி இருந்தும் கூட இப்ப ஆனாலும் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா அந்த மாநில அரசுக்கு இருக்குது. சோ மாநில அரசு காவல்துறை மிகச் சிறப்பாக அந்த மாநாட்டை நடத்தி காட்டுவதற்கு முழுமையான ஒத்துழைப்பையும் பாதுகாப்பையும் தந்தார்கள். அது நமக்கு தெரியும். அதே மாதிரி அவர் சமீபத்துல வந்து நம்ம பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடக்கூடிய அந்த கிராம மக்களை சென்று சந்திப்பதற்கு அனுமதி கேட்டிருந்தார். காவல்துறை முறையாக அனுமதி கொடுத்தது. காவல்துறை முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் செய்திருந்தது. அதையும் நம்ம பார்க்கிறோம். தமிழ்நாட்டிலேயே வேறு வேறு பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த, இன்னும் குறிப்பா நம்ம வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா மதவாத அமைப்புகளை சேர்ந்தவர்கள் மதத்தின் அடிப்படையில் மாற்று மதத்தினரை கடுமையாக வந்து விமர்சனத்திற்கு உள்ளாக்கக்கூடியவர்களுக்கு ஏதும் பாதுகாப்பு சிக்கல் ஏற்பட்டால் அது வந்து ஒரு சமூகத்தில் ஒரு சிக்கலை ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக பாஜகவில் இருக்கக்கூடிய இன்ன பிற, இப்ப நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த அர்ஜுன் சம்பத் உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அது யார் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா மாநில காவல்துறையே கொடுத்திருக்கு. மாநில அரசே மாநில காவல்துறையே பாதுகாப்பு எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை தாண்டி ஒன்றிய அரசுடைய ஒய்பிரிவு பாதுகாப்பு ஏன் அப்படிங்கிறது இங்க மிக முக்கியமான கேள்வி. ஆனா அதுல வந்து ஆயுதம் தாங்கிய காவல்துறையினர் இருப்பாங்க, எத்தனை இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர், எத்தனை காவல்துறையினர், இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். முன்னாடி ஒரு வாகனம், பின்னாடி ஒரு வாகனம் போகும். சோ அந்த அளவிற்கு நடிகர் vijay அவர்களுக்கு த்ரெட் இருக்குதா? அவ்வாறு உளவுத்துறை எதுவும் நோட் போட்டுச்சா? அது குறித்து எதுவும் கமிட்டி வந்து பரிந்துரை செஞ்சுதா? அந்த மாதிரிலாம் இருக்குது நிறைய. ஏன்னா டக்குன்னு எடுத்த உடனே ஒருத்தருக்கு ஒய்பிரிவு இசைப்பிரிவுலாம் கொடுக்க முடியாது. அது குறித்து வந்து கமிட்டி முடிவு செய்யணும், ஆய்வு செய்யணும். அதுல வந்து நிறைய கேள்விகள் இருக்குது. அப்படி எதுவும் நடந்துச்சா அப்படிங்கிறத ஒன்றிய அரசு தான் சொல்லணும். ஒன்றிய அரசினுடைய உளவுத்துறைக்கு அப்படி எதுவும் தகவல் கொடுக்கப்படுச்சா அல்ல மாநில உளவுத்துறை ஏதேனும் தகவல்களை எப்படி கொடுத்துச்சா அப்படிங்கிறது தெரியல. இங்க தமிழ்நாட்டுல அதே மாதிரி பாத்தீங்கன்னா நீங்க வந்து annamalai மாநில தலைவர் ஆகி கொஞ்ச நாள்லயே அவருக்கு வந்து ஓய்வு பாதுகாப்பு கொடுத்தாங்க. annamalaiக்கு அப்படி என்ன த்ரெட் இருக்குதுன்னு நமக்கு தெரியல. annamalai தான் நமக்கு த்ரெட்டு, annamalaiக்கு யாரால பிரச்சனை அப்படின்லாம் எனக்கு தெரியல. பட் கொடுத்தாங்க. பொதுவா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, நான் விஜய சொல்ல பொதுவா சொல்றேன், இந்த போலீஸ் பாதுகாப்பு வச்சுக்கிறதுங்கிறது ஒரு ஃபேஷன் மாதிரி பல இடங்கள் ஆயிடுச்சு. நீங்க அவன் வீட்டுல அவனே பெட்ரோல் குண்டை போட்டுக்கிறது, அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கறது மாதிரியான செய்தியெல்லாம் கூட நம்ம பார்த்தோம்.
நீங்க ஒரு ஒரு தலைவரை ஒரு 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 எதிர்கட்சி தலைவருக்கு போலீஸ் பாதுகாப்புனா அது புரிந்து கொள்ளக்கூடிய, ஒரு முதலமைச்சருக்கு இருக்குது, இப்போ துணை முதலமைச்சருக்கு இருக்குது, இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய, பிரதமருக்கு இருக்குது, உள்துறை அமைச்சருக்கு இருக்குது, இதெல்லாம் அவசியம், பாதுகாப்புத்துறை அமைச்சருக்கு இருக்குது. ஒரு கட்சி தொடங்குறவங்களுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு அப்படிங்கிற கேள்வி மக்கள் மன்றத்திலே அந்த கேள்வி மீண்டும் மீண்டும் கேள்விக்குள்ளாக்கப்படும். எனக்கு புரியல அது ஏன் அப்படின்னு. ஆனா நீங்க கடந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எனக்கு சில சம்பவங்கள், நிகழ்வுகள் நினைவுக்கு வருகின்றன. நீங்க வந்து 1989களுக்கு பின்னாடி எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அஇஅதிமுக ஏற்பட்ட ஒரு ஸ்பிளிட், அதிமுகவுல வந்து ஜானகி அணி, ஜே அணி என்று இரண்டாக பிரிந்து அவங்க வந்து ஆட்சி கலைகிறது. பெரும்பான்மையை நிரூபிக்க முடியல, ஆட்சி கவிழ்க்கப்பட்ட நிலையில வந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரும் வெற்றியை பெற்றது. திமுக ஆட்சி அமைகிறது. ஆனால் அன்றைக்கு அமைந்த திமுக ஆட்சியை வந்து கலைத்தார்கள். திமுக ஆட்சியை ஏன் கலைச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக வந்து விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டு சொல்லி திமுக ஆட்சியை கலைத்தார்கள். விடுதலை புலிகளின் மீது பல விமர்சனங்களை வைத்தார் ஜெயலலிதா என்று சொல்லி சுப்பிரமணியன் சாமி அன்றைக்கு வந்து ஒன்றிய அமைச்சராக இருந்தார். சுப்பிரமணியன் சாமியினுடைய பரிந்துரையில அன்றைக்கு ஜெயலலிதா அவர்களுக்கு இதே மாதிரி பாதுகாப்பு கொடுக்கப்பட்டுச்சு. என்னுடைய நினைவு சரியா இருந்தா Z+ பாதுகாப்பு. சோ வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு அல்லது Z+ பாதுகாப்புன்னு நினைக்கிறேன். ஒய் பிரிவோட கூட கொஞ்சம் அதிகமான பாதுகாப்பு தான். சோ அன்னைக்கு வந்து அஇஅதிமுக ஒன்றுமே இல்லை, ஜெயலலிதா ஒரு பெரிய தலைவியும் இல்லை. அதிமுக மிகவும் பலவீனப்பட்டிருந்த நிலையில அதிமுக தலைவியாக செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை அன்றைக்கு சுப்பிரமணிய சாமி அவர்கள் கொடுத்து காங்கிரஸோடு கூட்டணி அமைப்பதற்கான வேலைகளை செய்து காங்கிரஸோடு கூட்டணி வைத்து அதன் பிறகு அந்த அந்த தேர்தல் பரப்புரையின் பொழுதுதான் ராஜீவ்காந்தி படுகொலை நிகழ்ந்தது. அந்த அனுதாப அலையில் தான் ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்றார் அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். இவங்க வந்து ஒருத்தரை டாலஸ்ட் லீடரா உருவாக்குவதற்கு சில பல வேலைகளை செய்கிறது அப்படிங்கிறது கடந்த காலங்களிலும் நடந்திருக்குது. ஸோ அந்த அடிப்படையில vijay அவர்களை ஒரு பெரிய மாஸ் லீடரா மக்கள் மன்றத்தில் காட்டுவதற்கான ஒரு முயற்சியா அப்படிங்கிற கேள்வியும் எனக்கு வந்து இயல்பாகவே எழுகிறது. ஏன்னா இது மக்களுடைய வரிப்பணம். ஒவ்வொரு ஒரு ஓய்ப்பிரிவு பாதுகாப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண்டுக்கு அதுக்கு எப்படி பார்த்தாலும் அது அவருடைய அத்தனை செலவு, வாகனம், போக்குவரத்து, அவருடைய ஊதியம் உள்ளிட்டவற்றை கணக்கு பண்ணீங்கன்னா கோடிகளை தாண்டும். அப்ப சில பல கோடிகளை மக்களுடைய வரி பணத்தை ஒருவருக்கு செலவிடுறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. உள்ளபடியே அவருக்கு அவ்வளவு பாதுகாப்பு தேவை இருக்கிறது, பாதுகாப்பு குறைபாடு இருக்குது அப்படின்னு சொன்னா அதை வந்து பரிந்துரைக்கலாம், தப்பு இல்லை. இப்ப நீங்க சொல்லுகின்ற பொழுது ஒரு கேள்வி வச்சீங்க, யாரோ முட்டை வீசுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ பரவுச்சு அப்படின்னு சொல்லி. இப்ப எனக்கும் தங்கை மதிவதனி அவர்கள், திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் என் அன்பு தங்கை மதிவதனி அவர்களுக்கும் நடந்த ஒரு நிகழ்வு சொல்றேன். நாங்க இருவரும் வள்ளியூருக்கு போயிருந்தோம். வள்ளியூர் என்னுடைய சொந்த ஊரு. வள்ளியூர்ல ஒரு கருத்தரங்கம், சனாதன ஒழிப்பு கருத்தரங்கத்தை வந்து நாங்க அப்போ வந்து திட்டமிட்டு இருந்தோம். அந்த சனாதன ஒழிப்பு கருத்தரங்கத்துக்கு எதிராக எங்களுக்கு எதிராக கடும் மிரட்டல் வந்துச்சு. நீங்க வந்து நூற்றுக்கணக்கான காவல்துறையினர் என் வீட்டுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டப்பட்டிருந்தார்கள். அப்ப நான் அந்த கருத்தரங்கம் நடக்கக்கூடிய ஹால், அது ரொம்ப சின்ன ஹால், நாங்க ஒரு 15-20 பேர் வச்சு நடத்துறதுக்கு தான் திட்டமிட்டிருந்தோம். சின்ன ஊரு, கொஞ்சம் நண்பர்கள் வச்சு. இவங்க பண்ண கூத்துல வந்து அது 200-300 பேர் திரண்டிருந்தாங்க அந்த கருத்தரங்கிற்கு. காவல்துறை கடும் பாதுகாப்பை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பிற்பாடு விசாரிக்கும் போதுதான் தெரியுது, இதே மாதிரி ஏதோ முட்டை அடிக்கிறதுக்கு திட்டம் வச்சிருந்தாங்க, வாட்ஸ்அப் குழுக்களில் அந்த மாதிரி ஒரு செய்தி பரவுச்சு அப்படின்னு சொல்லி. நீங்க இந்த முட்டை கலாச்சாரம் பாத்தீங்கன்னா இப்போ இன்னொரு இடத்துல இதே மாதிரியான ஒரு சிக்கல் வந்துச்சு. முட்டை வந்து அவங்க பாக்கெட்ல இருந்துச்சுன்னு. எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா லண்டன்ல வந்து இப்ப பெரியார் குறித்து ஒரு கருத்தரங்கம் நடந்துச்சு, அதை போய் சீமானுடைய ஆதரவாளர்கள் சிலர் தடுத்து நிறுத்தினார்கள். அப்போ அவங்க இதை மாதிரி பாக்கெட்ல முட்டையோட வந்திருந்தாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி அங்கிருந்து வந்துச்சு, லண்டன்ல இருந்து. அப்போ நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க இது இப்போ இப்ப இப்ப எங்களுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. சோ இதெல்லாம் வந்து வந்த செய்திகளின் அடிப்படையில் செய்யக்கூடிய ஒன்று. உள்ளபடியே அவருக்கு த்ரெட் இருக்கும் என்றால், உள்ளபடியே அவருக்கு பாதுகாப்பு குறைபாடு இருக்கும் என்றால் அவருக்கு அவரை பாதுகாக்க வேண்டியது கடமை. ஜனநாயகத்துல எல்லோரையும் பாதுகாக்க வேண்டிய கடமை ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது, மாற்று கருத்து இல்லை. பட் அப்படி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விக்கு ஒன்றிய அரசு விடை சொல்லணும்.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. இப்போ என்னன்னா, ஏற்கனவே சில முக்கியமான தலைவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பாதுகாப்பினுடைய அளவு அப்படின்றது குறைக்கப்பட்டது கடந்த காலங்களில் பாஜக அரசு வந்ததற்கு பிறகு. அந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டதும் கூட நிராகரிக்கப்பட்டது. அப்ப அப்படியே கொண்டு வந்து இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா vijay அவர்களை வந்து ஒரு கட்டத்துல வந்து பாஜக தரப்புல இருந்து ஜோசப் vijay அப்படின்னு அவர் சார்ந்த மதம் குறித்து மிகப்பெரிய விமர்சனத்தை அவர்கள் செய்து வந்தார்கள், எச் ராஜா போன்றவர்கள். இன்னைக்கு கேட்டாலும் கூட கிடைக்காத ஒரு பாதுகாப்பு விமர்சிக்கப்பட்ட ஒரு நபருக்கு ஒன்றியம் கொடுக்குது, ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக கொடுக்குது அப்படின்னா நம்ம அதை எப்படி புரிந்து கொள்வது?
நம்ம புள்ளிகளை இணைத்து பார்க்கணும்னு நினைக்கிறேன். எல்லாம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதுதான். நீங்க ராகுல் காந்தியினுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டதாக எனக்கு நினைவு. பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அதற்கு சில பல காரணங்கள் சொல்லப்பட்டுச்சு. எனக்கு இந்த டாட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஒன்றோடு ஒன்று இணைத்து பார்த்தால் புரியும் நினைக்கிறேன். கடந்த 2-3 தினங்களாக நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, அஇஅதிமுக வந்து தேசிய ஜனநாயக கட்சியோடு கூட்டணியில் சேர வேண்டும் அப்படின்னு டிடிவி தினகரன் பகிரங்கமாக அழைப்பு கொடுக்கிறார். ஓபிஎஸும் அதே கோரிக்கையை வலியுறுத்துகிறார். செங்கோட்டையன் திடீரென்று போர்க்கொடி தூக்குகிறார். இன்னொரு பக்கம் ரெட்டலை தொடர்பான வழக்குல உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்கிறது. என்ன அப்படின்னா, நீங்க வந்து தேர்தல் ஆணையமே முடிவு செய்து கொள்ளலாம் அப்படிங்கிற தீர்ப்பு வந்து வருகிறது. தேர்தல் ஆணையமே முடிவு செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்ற இடத்துல நமக்கு அடுத்த திருப்பி சில டாட்ஸை வந்து கனெக்ட் பண்ணணும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகாராஷ்டிரால என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். சிவசேனா வந்து இரண்டாக உடைக்கப்பட்டுச்சு. ஏக்நாத் ஷிண்டே அணிக்கு வந்து வில்லம்பு சின்னம் கொடுக்கப்பட்டுச்சு. தேர்தல் ஆணையம் தான் கொடுத்துச்சு. ஏக்நாத் ஷிண்டே அணி தான் உண்மையான சிவசேனா என்று அவர்கள் அங்கீகரித்தார்கள். அந்த ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக்கப்பட்டார். எத்தனை நாளைக்கு? 3 வருஷமோ 4 வருஷமோ. அதன் பிறகு அந்த ஏக்நாத் ஷிண்டே டம்மியாக்கப்பட்டு பாரதிய ஜனதா கட்சி நேரடியாக அங்கே ஆட்சியை பிடித்தது. தேவேந்திர பட்னவிஸ் முதலமைச்சராக்கிவிட்டார். அவங்க ஒரு கட்சியை பலவீனப்படுத்தணும் என்று முடிவு செய்கின்ற பொழுது பாஜக இந்தியா முழுவதுமே என்ன மாதிரியான ஸ்டைலை வந்து வச்சிருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, உறவாடி கெடுப்பதுதான் பாஜகவுடைய ஸ்டைல். ஒரு கட்சியோடு யார் கொஞ்சம் பலவீனமாக செகண்ட் பொசிஷன்ல இருக்கக்கூடிய கட்சியை அவங்க கையில் எடுப்பாங்க. மிரட்டி உருட்டி இடி, சிபிஐ, அமலாக்கத்துறை உள்ளிட்டவற்றை வைத்து அவர்களை மிரட்டுவார்கள், அவர்களை கையில் எடுப்பார்கள், அவர்களுக்கு பதவியை கொடுப்பார்கள். அதன் பிறகு அவங்களை வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுவாங்க. இதுக்கு வந்து அஜித் பவார் ஒரு உதாரணம். நம்ம வந்து வெஸ்ட் பெங்கால்ல அதற்கான உதாரணங்கள் இருக்குது, மகாராஷ்டிரால நம்ம உதாரணம் இருக்குது, பீகார்ல உதாரணங்கள் இருக்குது, நம்ம நிறைய உதாரணங்களை பார்த்திருக்கிறோம். அந்த மாதிரி தமிழ்நாட்டுல அவங்க வந்து இப்போ வந்து அதிமுகவுக்கு ஒரு பக்கம் செக் வைக்கின்ற பொழுது இன்னொரு பக்கம் விஜய்க்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குறாங்க. இப்ப நம்ம இந்த எல்லா டாட்ஸையும் இணைத்து தான் கனெக்ட் பண்ணி பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். திமுகவிற்கு எதிரான ஒரு வலுவான அணியை கட்டினால் மட்டுமே 2026 தேர்தலில் திமுகவை அவங்களால வந்து எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற இடத்தில் இருந்து அதற்கான காய்களை நகர்த்த தொடங்கி இருக்கிறதா பாஜக அப்படிங்கிற கேள்வி எனக்குள் எழுகிறது.
எனக்கு ரெண்டு விதமான ஐயங்கள் தான். இப்ப இதுவரைக்கும் நான் சொன்ன எல்லாமே சான்றுகளின் அடிப்படையிலான தகவல்கள். இப்ப நான் சொல்ல போறது ஐயத்தின் வெளிப்பாடு தான். இது இன் ஃபியூச்சர் வரக்கூடிய நிகழ்வுகளை வச்சுதான் நம்ம உறுதிப்படுத்த முடியும். எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒன்று, பாஜகவோடு கூட்டணி சேருவதற்கு தயாராக இருக்கக்கூடிய அஇஅதிமுகவின் பிரிவுக்கு இரட்டலையை கொடுப்பது, இது ஒரு த்ரெட்டா இருக்கலாம். அல்லது விஜய்க்கு இந்த மாதிரியான பாதுகாப்பெல்லாம் கொடுத்து பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்துச்சுன்னா கிறிஸ்டின்ஸ் முஸ்லீம்ஸ் ஓட்டு வர மாட்டேங்குது. ஸோ அது அகைன் திமுகவிற்கு பிளஸ்ஸா போயிடுது. விஜய்க்கு கிறிஸ்தவர்களுடைய வாக்குகள் ஓரளவுக்கு கணிசமாக செல்லக்கூடும். எனவே அதிமுக சமரசம் செய்து கொண்டு விஜய்க்கு கூடுதல் இடங்களை ஒதுக்கி விஜயை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். விஜயை கூட்டணியில் சேர்த்துக் கொள்வதற்கு அதிமுக தயாராகவே இருக்கிறது. ஆனால் vijay சொல்லக்கூடிய நிபந்தனைகளுக்கு உட்பட்டு விஜய்க்கு கூடுதலான இடங்களை கொடுத்து அதிமுக வந்து விஜயை கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். அப்படி விஜயை கூட்டணியில் சேர்த்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கக்கூடிய அஇஅதிமுகவின் அணிக்கு ரெட்டலை கொடுக்கப்படும் என்பது போன்ற ஒரு த்ரெட்டும் ஒன்றியத்திலிருந்து நடக்கிறதா அப்படிங்கிற கேள்வி எனக்கு எழுகிறது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சந்தேகத்துல நான் ஏன் வைக்கிறேன்னா, நீங்க vijay கட்சி ஆரம்பித்தவுடன் அவர் வந்து சொன்னார், பெரியாரை கொள்கை வழிகாட்டி அப்படின்னு சொன்னார். அதற்கு அடுத்த நாளே வந்து அதுவரை அவரை பாராட்டிய seeman வந்து கடுமையாக அவரை விமர்சித்தார். நீங்க நடு ரோட்டில் நின்றால் லாரியில் அடிபட்டு சாவீங்கிற அளவுக்கு கடும் விமர்சனங்களை வைத்தார். ஆனால் அதன் பிறகு நீங்க seeman எங்கேயுமே vijay விமர்சிக்கல. இந்த நிமிடம் வரை seeman பெரியாரை கடுமையாக விமர்சித்த பிறகும் vijay வந்து சீமானை எங்கேயும் விமர்சிக்கல. ரொம்ப முக்கியமான புள்ளி இது. ஏன்னா பெரியாரை கொள்கை வழிகாட்டியாக நீங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள். பெரியாரினுடைய புகழை சிறுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். பெரியார் மீது சேற்றை வாரி வீசிக் கொண்டிருக்கின்ற பொழுது vijay கள்ள மௌனம் சாதிக்கிறார். ஏன் அப்படின்னா பெரியாரை இங்க பலவீனப்படுத்தக்கூடிய டாஸ்கை RSS சீமானுக்கு கொடுத்திருக்கிறார்.
நம்ம இப்ப பேசிக் கொண்டிருக்க அதே நேரத்துல இன்னைக்கு vijay அவர்களுக்கும் சீமானுக்கும் இடையில ஒரு வார்த்தை போர் நடக்குறதையும் பார்க்க முடியுது. இப்போ தமிழக வெற்றி கழகத்திற்கும் நாம் தமிழருக்கும் இடையில அதுல பிரசாந்த் கிஷோர் வந்து vijay அவர்களை சந்தித்தது அப்படின்றது இவர் பணக்கொழுப்பு அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. யாருன்னா நம்மளுடைய seeman சொல்றாரு. அதற்கு vijay தரப்புல இருந்து ஒரு பதில் வருது. பட் இந்த வார்த்தை போற நம்ம எப்படி புரிந்து கொள்வது? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இதற்கு முன்னர் வரைக்கும் எதற்கு பேச வேண்டுமோ அதற்கு vijay பேசவே இல்லை.
நீங்க நல்லா
ஏன்னா தன்னுடைய கொள்கை தலைவர்னு சொல்லக்கூடிய பெரியாரை அவமானப்படுத்துகிறார் seeman, பேசவே இல்லை. ஆனால் அதே seeman வந்து பிரசாந்த் கிஷோரை அழைத்தது, பேசியது, அது வந்து பணக்கொழுப்புன்னு பேசுறாரு. உடனடியாக ரியாக்ஷன் வருது. உண்மையில் இந்த வார்த்தை போற எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏன்னா நீங்க சீமானுக்கும் விஜய்க்குமான வார்த்தை போர் இல்லை இது. அப்ப கூட கவனிச்சீங்கன்னா seeman வந்து அந்த கேள்வி, அந்த பிரஸ் மீட்டை நீங்க இன்னொரு வாட்டி நல்லா பாருங்க, எங்கேயும் கடுமையான விமர்சிக்க மாட்டார். சீமானுடைய குரல் கடுமையா உயர்த்தி கையை காலை உயர்த்தி திட்டுவாரு, ஏ அவனை இவனை அப்படிலாம் அதுல பேசல. அது வியூக வகுப்பாளர்களை பொறுத்தளவுல அப்படி அந்த டோனுக்கு போயிருப்பாரு. அவர் ஒரு மாதிரி ஹஸ்கி வாய்ஸ்ல தான் பேசுவார். பேசிட்டு அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காசு இருக்குது, வேற என்ன சொல்றது, காசு கொழுப்பு துட்டு கொழுப்பு அவ்வளவுதான் அப்படின்ட்டு அப்படித்தான் கடந்து போவார். அதை ஊடகங்கள் அதை வந்து செய்தி ஆக்கிட்டாங்க ஹெட்லைன்ஸா, காசு கொழுப்பு துட்டு கொழுப்பு அப்படின்னு போட்டவுடன் vijay கட்சியை, விஜய்கிட்ட இருந்து எந்த அறிக்கையும் வரல, புஸ்ஸி ஆனந்த்கிட்ட இருந்து எந்த அறிக்கையும் வரல. கொள்கை பரப்பு இணை செயலாளர் ஒரு அறிக்கையை கொடுக்குறார், திரள் நிதி வாங்கி திங்கிற நீங்க எங்களை பத்தி பேசலாமா அப்படின்னு அங்கேருந்து ஒண்ணு வருது. ஆனால் அதன் பிறகு பாருங்க அப்படியே சைலண்ட் ஆகுது. இப்ப இன்னைக்கு அதோட ரியாக்ஷன் ஏதாவது இருக்குதா? ரெண்டு பக்கம் ஏதாவது எதிர்வினை இருக்குதா? இல்ல. நான் உறுதியா சொல்றேன், மேலிருந்து டெல்லியிலிருந்து இந்த இரண்டு பேருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கட்டளையாக நான் நினைப்பது, இருவரும் பரஸ்பரம் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடாது, இருவரும் ஒருவரை ஒருவர் விமர்சித்துக் கொள்ளக்கூடாது. பெரியாரின் புகழை சிதைப்பது அப்படிங்கிறது சீமானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டாஸ்க். பெரியாரை போற்றி பாராட்டுவது போல் பாராட்டி பெரியாரையும் ஏற்றுக்கொண்டவர்களுடைய வாக்குகளை திமுக அணிக்கு செல்லாமல் பிரிப்பது உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய டாஸ்க், விஜய்க்கு கொடுத்திருக்கக்கூடிய டாஸ்க். அப்ப விஜய்க்கு கொடுத்திருக்கக்கூடிய பணி, பெரியாரை ஏற்றுக்கொண்ட திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் உள்ளிட்டவர்களுடைய வாக்கை திமுக அணிக்கு செல்லாமல் பிரிப்பது. சீமானுக்கு கொடுத்திருக்கக்கூடிய டாஸ்க்கு பெரியாரை எதிர்க்கக்கூடிய வாக்குகளை உருவாக்கு, பெரியாரின் பிம்பத்தை கொஞ்சம் கொஞ்சமா உட, இந்த ரெண்டையும் சைமல்டேனியஸா பண்ணுங்க. நீங்க இருவரும் பரஸ்பரம் சண்டை போட்டுக் கொள்ளக்கூடாது. vijay ஒரு புகழ்பெற்ற நடிகர். அப்போ seeman பெரியாரை இவ்வளவு கிரிட்டிசைஸ் பண்ணும்போது vijay சீமானுக்கு எதிராக ஏதேனும் கருத்து சொல்லியிருந்தாலோ, ஒரு ட்வீட் போட்டிருந்தாலோ, ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாலோ இளைஞர்கள் மத்தியில பெரியாரின் பிம்பம் மீண்டும் உயரும், பெரியாரின் மதிப்பு மீண்டும் உயரும். விஜயை கொண்டாடக்கூடிய இளைஞர்கள் vijay வந்து பெரியாரை ஏற்றுக்கிறாரு, அப்ப seeman சொல்றது தப்பு அப்படிங்கிற மனநிலைக்கு போவாங்க. அப்படி போயிடக்கூடாது. எனவே பெரியார் அவரை எவ்வளவு விமர்சித்தாலும் நீங்க கண்டுகொள்ளாதீங்க என்று விஜய்க்கு ஒரு உத்தரவு மேலிருந்து வந்திருப்பதாக நான் சந்தேகிக்கிறேன், யூகிக்கிறேன். அப்போ நீங்க நாங்க சொல்றதெல்லாம் நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்க ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுப்போம். அந்த இடத்துக்கு இது வந்து நிக்குதா? அப்படிதான் எனக்கு இது தோணுது. அப்போ இது இது இந்த இந்த சந்தேகத்தை எல்லாம் இதெல்லாம் பொய், என்னுடைய சந்தேகம் எந்த அடிப்படையும் இல்லாதது அப்படின்னு தவெக நண்பர்கள் கருதுவார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. அது அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, vijay பெரியாரை அவதூறு செய்த சீமானை கண்டித்து ஒரு ட்வீட்டாவது ஒரு அறிக்கையாவது கொடுக்கணும், அல்லது பேசணும் வாய் திறந்து. குறைந்தபட்சம் vijay பேசாவிட்டாலும் கூட vijay கட்சியிலிருந்து அதிகாரப்பூர்வமான ஒரு அறிக்கை வரணும். தனி மனித தாக்குதல் நாங்க செய்ய போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால சீமானுக்கு பதில் சொல்லலைன்னு vijay தரப்பு சொல்லுகிறது. பிரசாந்த் கிஷோரை பற்றி seeman பேசியவுடன் நீங்கள் இவ்வளவு கோவப்பட்டு பதில் சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, உங்கள் கொள்கை வழிகாட்டி விஜயினுடைய கொள்கை வழிகாட்டி, tamilaga vetri கழகத்தினுடைய கொள்கை வழிகாட்டி பெரியாரா பிரசாந்த் கிஷோரா? இந்த கேள்வி நாம கேட்போமா இல்லையா? அப்ப பிரசாந்த் கிஷோர் தான் உங்களுக்கு கொள்கை வழிகாட்டியா? பிரசாந்த் கிஷோருக்கு வர்ற கோவம் ஏன் வரல? அப்ப அதற்கான கைமாறுதான் ஓய்ப்பிரிவு பாதுகாப்பா?
அப்படிங்கிற சந்தேகம்லாம் எழும். அல்ல, இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் vijay அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் இருக்கிறது.
நீங்க சில புள்ளிகளை இணைச்சு பேசும் பொழுது அதிமுக தமிழக வெற்றி கழகம் அந்த கூட்டணி அமைவதற்கான ஒரு பின்னணியில வேலை நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக சொல்லக்கூடிய விஷயத்திற்கு எதிராக அதனுடைய தற்போதைய தலைமை இருக்கும் பட்சத்துல அதை உடைத்து கொண்டு வெளியில வர்றதுக்கான ஏற்பாடுகளை இன்னைக்கு பாஜக செய்து கொண்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்றீங்க. இப்போ ஒருவேளை அதிமுக தமிழக வெற்றி கழகம் இடையில ஒரு கூட்டணி அமையுதுன்னா, ஏற்கனவே vijay சொல்லிட்டாரு நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு, அதிமுக தரப்புல இருந்து அதை விட்டு கொடுக்கக்கூடிய அளவுக்கு பாஜகவிடமிருந்து நெருக்கடி கொடுக்கப்படுமா?
இல்ல, அப்படி எனக்கு சந்தேகம் வருகிறது. அந்த நெருக்கடி கொடுக்கப்படுகிறதாங்கிற டவுட் எனக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா, அதனாலதான் நீங்க வந்து ரெட்டலைக்கே செக் வைக்கிறீங்களான்னு. ரெட்டலை இருக்க போய் தானே நீங்க முதலமைச்சர் வேட்பாளரை கேட்கறீங்க. நாங்க ரெட்டலையே பிடிக்கிட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்படியான ஒரு மிரட்டல் இருக்குமோன்னு எனக்கு சந்தேகிக்கிறேன், நான் யூகிக்கிறேன். நீங்க வந்து ஏன்னா நீங்க எந்த இடத்துல வந்து நீங்க கடந்த காலம் எல்லாத்தையும் பாருங்களேன், அவங்களுக்கு தேவைப்படுகின்ற பொழுதெல்லாம் ரெட்டலையை முடக்கி இருக்கிறாங்க. ஆர்கே நகர் இடத்தில் இருக்கும்போது ரெட்டலை முடக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு அவங்க சொன்ன மாதிரி இவங்க எல்லாம் கேட்டு ஓபிஎஸ் எல்லாம் ஒரு அணிக்கு வந்த உடனே ஓகே எல்லாரும் சேர்த்துக்கிட்டீங்களா, இனிமே ரெட்டலை உங்களுக்குன்னு கொடுத்தாங்க. சோ சொல் பேச்சை அவர் மீறுகிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் மீறிட்டாரு. இதற்கு முன்பு EVK Elangovan போட்டியிட்ட ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் அவர் மீறிவிட்டார் அப்படின்னு தெரிஞ்சவுடன் இப்ப அவங்க பொது தேர்தலுக்கு செக் வைக்கிறாங்க. நீங்க ரெட்டலை வேணுமா, நாங்க சொல்றதை கேளுங்க அப்படிங்கிறது. அந்த நாங்க சொல்றதை கேளுங்க என்பது எது அப்படிங்கறதுல மட்டும்தான் நமக்கு இன்னும் கிளாரிட்டி வேணும். அது காலம் விரைவில் சொல்லிடும். இன்னும் சில மாதங்கள நமக்கு அந்த கிளாரிட்டி கிடைச்சிரும். ரெண்டு தான், அஇஅதிமுக பாஜக கூட்டணி, இதை ஏத்துக்கிட்டா ரெட்டலை, அது வைக்கப்பட்ட டிமாண்டா, அல்லது எங்களோட சேராத, எங்களோட சேர்ந்தேன்னா உனக்கு கிறிஸ்டின்ஸ் முஸ்லிம்ஸ் வாக்கு வராது, கிறிஸ்டின்ஸ் முஸ்லிம்ஸ் வாக்கு எல்லாம் கன்சாலிடேட் ஆகி திமுக அணிக்கு போயிடும், அகைன் திமுக அணி வெற்றி பெற்று விடும். எனவே நம்முடைய முதல் நோக்கம், பிரதான நோக்கம் திமுகவை வீழ்த்துவதுதான் பாஜகவிற்கு என்று பாஜக என்ன கணக்குக்கு வந்திருக்கலாமா, விஜயோடு நீங்கள் சேருங்கள், நாங்க வெளியில கூட நிக்கிறோம், நீங்க விஜயோட போங்க என்ற ஒரு இடத்திற்கு விஜய வந்து அதிமுக வந்து தள்ளுகிறார்களா அப்படிங்கிற சந்தேகமும் இருக்கிறது. இந்த ரெண்டுல எது பாஜகவினுடைய திட்டம் அப்படிங்கிறத நம்ம இன்னும் சில நாட்கள்ல தெரிஞ்சுக்கலாம்.
அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை பாஜக எடுத்திருந்துச்சு அப்படின்னா இப்போடைய தமிழ்நாடு பாஜகவினுடைய மாநில தலைவர் annamalaiயினுடைய நிலை என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதற்கு பாஜக annamalaiக்கு என்ன பதில் சொல்லும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, annamalai பொறுத்தவரை அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு. இப்ப அவர் நேற்று சொல்லின்ற பொழுது ஒரு வாதம் வைத்தார், நமக்கு கொடுத்த ஹிண்ட் தான் அது. என்ன அப்படின்னா, நான் எத்தனை நாள் இந்த பதவியில் இருப்பேன் என்று எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். ஆனா நான் போறதுக்குள்ள அண்ணா அறிவாலயத்தினுடைய செங்கல்களை உருவிட்டு தான் போயிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவருடைய நாட்கள் எண்ணப்பட தொடங்கி விட்டன அப்படிங்கிறதாகத்தான் நான் புரிந்து கொள்கிறேன். நீங்க வந்து அமித்ஷா வெங்கையா அவர்களுடைய குடும்ப திருமண விழாவிற்கு சென்னைக்கு வந்திருந்த பொழுது அவர் வந்து annamalaiயை கூப்பிட்டு, ரெண்டு பேரும் கார்ல தான் போனாங்க, ஒரே காரில், அவருடைய காரில் annamalai ஏற்றுக்கொண்டார். annamalaiயை கடுமையாக எச்சரித்தார் அமித்ஷா அப்படிங்கிற செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. அதிமுக கூட்டணிக்கு தடையாக இருப்பதும் annamalai தான் அப்படிங்கிற கருத்தும் இங்க இருக்கிறது. அதனால annamalaiயை வந்து இங்க இருக்கக்கூடிய நீங்க பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் அனைவரும் ஒரு சேர annamalai எதிர்க்கிறார்கள். ஏன்னா அவர் வந்த பிறகு பார்ப்பனர்களை வந்து ஓரம் கட்டி விட்டார் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் அவர் மீது இருக்கிறது. சமீபத்தில் தான் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அக்காவும் தம்பியும் சேர்ந்து திமுக வீழ்த்துவோம் என்ற இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். அதற்கு முன்பு தமிழிசை சவுந்தரராஜனுமே annamalaiக்கு எதிராகத்தான் இருந்தார் அப்படிங்கிறத தான் நம்ம ஊடகங்களின் வாயிலாக அறிந்து கொள்ளப்படுகிறது. அப்போ அவருக்கு எதிராக ஒரு பெரும் அணியே இருக்கிறது. நீங்க வந்து பொன் ராதாகிருஷ்ணன், வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் என்று எல்லோருமே அவருக்கு எதிர் அணியில தான் இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அணியா இருக்கலாம், தனித்தனியா கூட இருக்கலாம். தமிழிசை மட்டும் இப்பொழுது நேற்று திடீரென்று annamalaiயை புகழ்ந்திருக்கிறார். அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. வஞ்ச புகழ்ச்சியா இல்ல உள்ளபடியே அணி மாறி விட்டாரான்னு தெரியல. அதனால அஇஅதிமுகவோடு கூட்டணி பாஜக வைப்பதற்கு annamalaiயை அப்புறப்படுத்தினால்தான் கூட்டணி என்று ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவினரோ ஒரு நிபந்தனை வைத்தால் அந்த நிபந்தனையை கண்டிப்பாக பாஜக ஏற்றுக்கொள்ளும். அதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அவர் மாற்றப்படக்கூடும். ஒரு மாநில சட்டமன்ற தேர்தலுக்காக, ஒரு மாநிலத்திற்காக annamalaiயை வந்து பதவியிலிருந்து தூக்குவதற்கு பாஜக தயங்காது.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி தோழர், வணக்கம்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.